வணக்கம், நான் Rexline அட்வொகேட் பேசுறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போற topic restitution of conjugal rights, Hindu Marriage ஆக்ட்ல இருந்து நான் பேசுறேன். கோர்ட்ல வந்து டிவோர்ஸ்க்கு மட்டும் நம்ம அப்ளை பண்றது இல்ல, சேர்த்து வைங்க எங்களை அப்படின்ட்டு கூட நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. சில ஃபேமிலியில நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இல்லாம இருக்கும், மன பொருத்தம் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைய வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து கன்சீவா இருந்திருப்பாங்க, டெலிவரிக்காக அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க, அங்கிருந்து வராம இருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து என்னோட ஒய்ஃபை போய் கூப்பிட்டுட்டே இருந்திருப்பாரு அவரு. ஆனா இவங்க வந்து அவங்க வீட்டுக்கு அவங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு முன் வராம இருப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லயோ இல்ல ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்ட் எந்த ஒரு ரீசனும் இல்லாம அவரு தனியா போய் பிரிஞ்சு வாழ்றாரு. இப்ப இவங்க இந்த ஒய்ஃப் நினைக்கிறாங்க, நான் அவங்களுக்கு குழந்தைங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம குழந்தைங்களுக்காகவாவது நம்ம சேர்ந்து வாழணும் திருமண வாழ்க்கையில அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா அவரு என் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்க எந்த ஒரு ரீசனும் இல்லாம நியாயமான காரணங்கள் இல்லாம பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து இவங்க திருமண வாழ்க்கையில சேர்ந்து வாழணும்னு நினைச்சு ஒரு வழக்கறிஞரை நாடி ஒரு குடும்ப நல நீதிமன்றத்துல வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணி எங்களை சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யார் வேணாலும் நீதிமன்றத்தை நாடி எங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இப்போ வந்து சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நான் அவங்களோட ட்ரூத் உண்மை நிலையை பார்த்து நீதிமன்றம் வந்து சரி இவங்க இவங்க கூட ஹஸ்பண்டை வந்து சேர்த்து வைக்கணும், ஒய்ஃபை சேர்த்து வைக்கணும், சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு ஆர்டர் போடணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. இதுல யார் பிரிந்து போயிருக்காங்களோ அந்த நபர் தான் நீதிமன்றத்துல வந்து ப்ரூவ் பண்ணணும், நான் நியாயமான காரணத்துக்காக தான் நான் பிரிந்து போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டியது வந்து பிரிந்து போனவர் தான். சரிங்களா? இன்னொரு விஷயம், ஒரு ரெண்டு நான் சொல்றேன். இப்போ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ஹையர் எஜுகேஷனுக்கோ அவங்களோட ஒர்க் விஷயத்துக்காக ஃபாரின் எங்கேயாவது போய் தனியாக பிரிஞ்சு போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ரீசனுக்காக என்னை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி கேட்க முடியாது. அதே மாதிரி இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வச்சுட்டே ரெண்டாவது திருமணம் பண்ணிடுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இதை தெரிஞ்சோன்னா அவங்களுக்கு மிகுந்த மன உளைச்சல்னால அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ பிரிஞ்சு போன ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை என் கூட சேர்ந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் நீதிமன்றத்தை அணுக முடியாது. இது ரைட்ஸ் கிடையாது.
நீதிமன்றமும் இவங்க ஃபைல் பண்ண பெட்டிஷன், இவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு போட்ட பெட்டிஷன் வந்து நியாயமான காரணம் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டு நீங்க சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுவாங்க. அப்படி ஆர்டர் போடுற டைமு இவங்க வந்து அப்பவும் அந்த ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ நீதிமன்றத்தின் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமும் வந்து சேர்ந்து வாழலை, 1 இயருக்கு மேலேயும் வாழலை அப்படின்னு சொன்னா இவங்க வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்தை நாடி அவங்களுக்கு வந்து அவங்க பேர்ல ஏதாவது சொத்துகள் இருந்தாலோ அதை அட்டாச் பண்ணலாம், இல்லை நஷ்ட ஈடா அதை விற்று இவருக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு பவர் இருக்குது. அதே சமயத்துல இந்த மாதிரி சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறது திருமண பந்தத்தை, மெரிட்டல் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு பாதுகாக்கும் விதமாக தான் ஒரு அமைந்திருக்குது இந்த கான்ஜுகல் ரைட்ஸ் வந்து ஆர்டர் வாங்குறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சேர்ந்து வாழுங்க அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மனநிலை, மனது வந்து மாறலாம். இப்போ நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காகவே இந்த பெட்டிஷன் போட்டு அவங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிற தம்பதியினர் வந்து இந்த பெட்டிஷன் போட்டு அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு ஆர்டரை பெற முடியும். Thank you.